ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cooking லேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, நான்வெஜ் டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக சைவ கோஃப்தா குழம்பு தான் பண்ண போகிறேன். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் உடச்ச கடலை எடுத்திருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு கால் முடிக்கும் கொஞ்சம் கம்மியாக தேங்காய், ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டோ மூணோ பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரைக்க இது எல்லாமே வந்து பச்சை மிளகாய் தவிர மற்ற எல்லாமே அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு பூண்டும் வெங்காயம் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம ஒவ்வொன்றா கலக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சாச்சு. இப்போ வந்து உடச்ச கடலையும் தேங்காவும் ஒன்றா அரைச்சிக்கலாம். தக்காளி தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ செய்யறது பார்க்கலாம் வாங்க. இந்த சைவ கோஃப்தா வந்து நான் முட்டைகோஸ் வடான்ட்டு ஏற்கனவே ரெசிபி போட்டிருக்கேன். அதை வந்து நான் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிவிட்டு அதில் வந்து கிரேவி வைக்க போகிறேன். அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். இந்த கிரேவி வந்து தாளிக்கிறதுக்காக ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன கொஞ்சமாக வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக போட்டுக்கோங்க. வெந்தயம் ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க, கசக்கும். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா வெடித்து வரட்டும். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா பூண்டு வெங்காயம் விழுது, அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நான் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பூண்டோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி போடுறோம் இல்லையா வெங்காயம், இந்த கிரேவி வந்து நல்லா திக்காக வரும். பாருங்கள், இது கூடவே நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். காரம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு தக்காளி அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தேங்காவும் உடச்சக்கல்லையும் நம்ம கரைச்சி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக பாருங்கள், ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளி கொஞ்சமாக போட்டிருக்கேன் புளி. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வருது, வெங்காயம் விழுது. இப்போ வந்து இதுக்கு வந்து சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் அளவு கூட போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். சிக்கன் மசாலா ஒன்றரை ஸ்பூன், கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அந்த நான் சொல்லலை, மறந்துட்டேன். இது கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கலந்து விட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி விழுது, அது போட்டுக்கலாம். உங்களுக்கு புளி போட பிடிக்கலன்னா நீங்கள் தக்காளி வந்து இன்னொரு தக்காளி எக்ஸ்ட்ராவாக போட்டு அரைச்சி போட்டுருங்க.
பாருங்க, நல்லா கலந்து விடுங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற புளியை கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு இதை கரைச்சி இதில் போட்டுக்கலாம். பாருங்க, நான் தே இது தக்காளி அரைச்சேன் இல்லையா, மிக்சிலேயே நான் போட்டு வடித்து அதை நான் ஊற்றிக்கிறேன். இதை நல்லா கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் நான் புளி கரைசல் கூட போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி வடிச்சிட்டு இன்னொரு தடவை கரைச்சி போட்டிருக்கேன். அதே அளவு புளி தான் நான் நல்லா கரைச்சி போடுறேன், அவ்வளோதான். பாருங்கள், இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம தேங்காவும் உடச்ச கடல அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். இதையும் நல்லா கொஞ்சமாக தண்ணி போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மசாலா நல்லா கொதிக்குது. நல்லா பச்சை வாசனை அடங்கட்டும் தக்காளியோட, அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் உடச்ச கடல அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், கிரேவி வந்து நல்லா திக்காக வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ திக்காக வந்துடுச்சு. நம்ம உடச்ச கடல போட்டோம் இல்லையா, அதனால திக்காக வந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்து விட்டுக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன் ட தண்ணி. ஏன்னா நம்ம அந்த வடை போடுவோம் இல்லையா, அது வந்து நல்லா கொதித்து வரும்போது இந்த கொ இந்த குழம்போட தண்ணி வந்து நல்லா இழுத்துக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தண்ணியாக இருக்கட்டும். நம்ம அந்த வடை போட்டு கொதிக்க வைக்கும்போது நல்லா கொஞ்சம் அந்த வடையில் தண்ணி இழுத்துட்டு கிரேவி வந்து நல்லா திக்காயிடும். பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். செக் பண்ணி உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ லைட்டாக மூடி போட்டு வச்சுடுங்க, பொங்கி வந்துடும். அதனால் நான் பாதி மூடி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து இந்த கோஃப்தா வந்து பொரிச்சே வச்சுருக்கேன் ஏற்கனவே. நான் முதல்ல அந்த வடை செஞ்சுருப்பேன், அது பார்த்துட்டு அதே மாவு தான் இதுவும். அதில் அதே மாதிரி பாருங்கள், நான் ரவுண்ட் ஷேப் கோஃப்தா மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம பொரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே பொரித்து வச்சுட்டேன். அந்த எண்ணெய் தான் நான் இந்த கிரே கிரேவியில் மிக்ஸ் பண்ணேன். பாருங்கள், இது கலந்து விட்டு கொஞ்சமாக கொதிக்க விடுங்க. இது உடையாது, அப்படியே கெட்டியாக தான் இருக்கும்.
உங்கள் திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது. இது கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் தண்ணி இழுத்து கெட்டியாகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வரட்டும். இந்த மசாலா எல்லாமே இந்த கோஃப்தாவில் இறங்கணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ கடைசியாக கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி. உங்கள்கிட்ட புதினா இருந்தால் போடுங்க, ஆப்ஷனல் தான். புதினா போட்டிங்கன்னா அந்த குருமா வாசனையோடு நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக நான் கொதிக்க வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் எவ்வளோ தண்ணி போட்டிருந்தேன், நல்லா திக்காயிடுச்சிங்களா? பாருங்கள், உங்களுக்கு இப்போ கூட நீங்கள் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி வேணால் போட்டுக்கோங்க. நீங்கள் சப்பாத்திக்கும் தோசைக்கும் வைக்கிறதா இருந்தால் இப்படியே கூட நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் வியூவர், சூப்பரான இந்த கோஃப்தா குழம்பு சூப்பராக இருக்கும். இது வெஜ்ஜுன்ட்டு சொல்ல முடியாது, நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ரெசிபி. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிறத விட உங்களுக்கு செஞ்சால் தான் தெரியும் இதோட டேஸ்ட்டு. என் சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.